ஐயா சிவாய நமங்கய்யா. கடந்த 3 வாரமாக கோனேரி ராஜபுரம் கோவிலை பற்றி அதிகாரப்பூர்வமான தகவலை அடியார்களுக்கு அளிச்சிருக்கிறீங்க. இந்த வாரம் திருவெண்காட்டுடைய கோவிலை பற்றி அடியார்கள் பல கேள்விகள் கேட்டிருக்காங்க. உங்களுடைய வேலை பளுவின் காரணமாக நேரில் சந்திக்க முடியல அப்படின்னாலும் நீங்கள் பயணத்தின் போதே அடியார்களுக்கு தொலைபேசியின் வாயிலாக இந்த அதிகாரப்பூர்வமான தகவலை அளித்தமைக்கு கோடான கோடி நன்றிங்கய்யா. தற்சமயத்தில் தஞ்சாவூர் கோவிலுக்கு போயிருந்தேங்கய்யா. அந்த தஞ்சாவூர் கோவிலில் பார்த்திங்கன்னா கலைக்கூடத்தில் எக்கச்சக்கமான தெய்வ திருமேனிகள் வச்சுருக்காங்க. அதில் நடராஜர் திருமேனிகளும் நிறையா இருக்குது. அதில் ஒரு நடராஜர் திருமேனி பார்த்திங்கன்னா திருவெண்காடு அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தது. நம்ம அடியார்கள் எல்லாருமே அந்த திருமேனியை பார்த்து ரொம்ப இப்படியெல்லாம் இருக்குது, இதெல்லாம் ஆலயங்களுக்கு போனால் நல்லாயிருக்கும், வழிபாடு பண்ணோன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு அவங்களுடைய ஆதங்கத்தை ஒவ்வொருத்தரும் வெளிப்படுத்தினாங்க. இந்த தெய்வ திருமேனிகளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
பார்த்திருக்க நடராஜர் சிலை தெய்வ விக்கிரகம் வந்து உலோகமா?
ஆமாங்கய்யா.
உலோகத்துல எந்த இடத்துல எழுதப்பட்டிருந்தது?
நடராஜரில் எழுதுனது உலோகம் இல்லைங்கய்யா, அந்த பீடத்தில் தான் உலோகத்தில் எழுதியிருந்தது. அது தமிழ் எழுத்து மாதிரியும் தெரியுது, ஆனால் அது சரியாக நம்மளால் புரிஞ்சிக்க முடியல.
ஓ
இவங்க இந்த கலைக்கூடத்தில் எழுதி வச்சுருக்காங்க திருவெண்காடு அப்படின்னு.
சரி சரி, கலைக்கூடத்துக்காரங்க எழுதியிருக்கேன் அதை பத்தி கேட்கறீங்க இல்லையா?
ஆமாங்கய்யா.
சரி, அதனாலதான் இந்த திருவெண்காடு கோயில். ரைட். இப்போ இந்த நடராஜர் சிலையை மட்டும் நான் சொல்றேன்.
சரிங்கய்யா.
இந்த நீங்க சொல்லக்கூடிய நடராஜர் சிலை இருக்கு இல்லையா?
ஆமாங்கய்யா.
கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம உங்களுடைய யூடியூப் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவா தெய்வ சம்பந்தப்பட்டது, கோயில்கள், இந்து திருக்கோயில்கள் சம்பந்தப்பட்டது, அந்த திருக்கோயில் இருக்கக்கூடிய தெய்வ திருமேனிகள் சம்பந்தப்பட்டது, எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி பொறிக்கப்பட்ட கல்வெட்டுகள் சம்பந்தப்பட்டது,
சரிங்க. ம். சரிங்கய்யா. சரிங்கய்யா.
அடிகளார்கள் சம்பந்தப்பட்டதாக இருக்கிறதுனாலதான் நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில பிரத்யேகமா நான் உங்கள்கிட்ட கொடுக்குறேன் தகவல்களை.
சரிங்க. சரிங்க.
இன்ன வரைக்கும் வேற டெலிவிஷன்ஸ்ல எதுவும் கொடுக்கல. நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே 10, 30, 40 டிவியில கேட்டிருப்பாங்க.
சரிங்க.
நான் கொடுக்குறேன்னு ஐயூல அதுலயும் கொடுக்கணும்.
சரிங்க.
அது வேற. இப்போ உங்களுக்கு இது நான் இது அதிகாரப்பூர்வமா நான் கொடுக்குறேன். இதுல என்ன அதிகாரப்பூர்வம்ங்கிறது என்னன்னா, you can இதுல நம்பி நீங்க சொல்லலாம். எல்லா இடத்துலயும் பாதிப்பு நடந்துடாது.
சரிங்க.
அவ்வளோ உண்மை இருக்கு. ஆத்தென்டிக்கான தகவல்கள் சொல்லி நீங்க எடுத்துக்கிறலாம்.
சரிங்கய்யா.
நடராஜருங்கிற வார்த்தையை என்னுடைய சிவனடியாரா இருக்கிறதையும் நானும் ஒரு சைவைட்டா இருக்கு. சிவனடியார்களுக்கு ஒரு முருக பக்தர்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள். என்ன வேண்டுகோள்னா, இன்னையிலிருந்து தெய்வ விக்கிரகங்கள்ல முக்கியமா நடராஜரை முதல்ல நடராஜன் சொல்லுங்க, தப்பு இல்ல.
சரிங்க. சரிங்க.
ஆனா அதுக்கு முன்னாடி இவைகளுடைய பெயர்கள் எல்லாம் இவர்கள் நம்ம எப்படி கூப்பிட்டுருக்கோம் அந்த காலத்துல அப்படின்னா, அந்த காலத்துல நூற்றாண்டுகளுக்கு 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 முன்னாடி, கிட்டத்தட்ட 10 நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி.
சரிங்க.
அப்படி ஒரு நூற்றாண்டுக்கு 100 வருடம் அப்படின்னா 10 நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி வழங்கப்பட்ட நம்ம எப்படி கூப்பிட்டுருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆட வல்லார், ஆட வல்லார் அப்படிதான் கூப்பிட்டுருக்கோம்.
சரிங்க. ம்.
நடராஜருங்கிற வார்த்தைகள்லாம் இல்ல, கல்வெட்டுல இல்ல, சத்தியமாக இல்லை.
சரிங்க.
இவைகளை யாருமே வெளியே கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. இப்ப எவ்வளவு ஆதீனங்கள் எல்லாம் இருக்கிறாங்க, இதெல்லாம் கொண்டு வரணும். ஆதீனம் சம்பந்தப்பட்ட ஆட்கள்லாம் இதெல்லாம் கொண்டு வரணும். பேச போகும்போது இதெல்லாம் பேசணுமே. யாரா இருந்தாலும் நம்ம என்ன செய்யணும், இந்த இருக்கக்கூடிய சைவத்தை காப்பாத்துறதும் வைணவத்தை காப்பாத்தி ஆகணும், நம்மளுடைய திருக்கோயில்களை காப்பாத்துறதும் தான். என்னைய முதல்ல ஆரம்பிச்சு தோலை முதல்ல உரிச்சு காட்டணுமா, ரொம்ப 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 முக்கியம். அப்படிங்கும் போது இதுக்கு வருவோம். நடராஜர்ங்கிறது ஆடவல்லார் அப்படிங்கிற பேரை இனிமேல் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு நீங்க அதை கொஞ்சம் கடைபிடிங்க.
சரிங்க.
அநேகமா என்னுடைய வேண்டுகோள் தான், வேற ஒண்ணுமே இல்லை, வேண்டுகோள்.
ஐயா, இப்போ ஆடவல்லான் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, எந்த காலத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்கன்னு ஏதாவது உறுதியாக சொல்ல முடியுங்களா?
அது கிட்டத்தட்ட உறுதியா சொல்லலாம். ஆடவல்லார் அப்படிங்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா தஞ்சாவூர்ல இருக்கு இல்லையா, ஸ்ரீ ராஜராஜேஸ்வரம் அந்த கோயில், அதுல எல்லாம் கிளீனா ஆடவல்லார் நிறைய இடங்கள்ல நான் பார்த்துட்டேன்.
ஆ ஆமாங்க ஐயா. ஆமாங்க.
சத்தியமா நீங்க நம்பலாங்க.
ம்.
நான் இது இந்த கேள்வியை வரும்போது ஒவ்வொரு கோயிலுக்கும் நம்ம வர போறோம் இல்லையா பிற்காலத்துல, அப்பெல்லாம் பார்ப்போம் ஆடவல்லார் அப்படிங்கிறதா வரும்.
சரிங்க. சரிங்க ஐயா.
ஆடவல்லார், ஆடவல்லான் அப்படி இன்னும் வருது. நான் அதை எடுத்து எடுத்து சொல்லிக்கிட்டே வர்றேன்.
சரிங்க.
இப்ப இன்னும் சொல்ல போனீங்கன்னா இதே கோயிலே ஆடவல்லாரை பத்தி நான் சொல்ல வேண்டிய இது பார்த்து என்ன கேள்வி. இப்ப நீங்க கேட்ட நடராஜர் சிலைக்கு மட்டும் நடராஜர் சொல்லக்கூடிய அந்த ஆடவல்லார் இருக்கார் இல்லையா, அதுல இருக்கக்கூடிய அந்த உலோகத்துல பீடத்துல பொறிக்கப்பட்ட எழுத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்றேன், நீங்க பதிவு பண்ணிக்கிடுங்க.
ஆமாங்க ஐயா. ஆ சொல்.
அதுல என்ன எழுதியிருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எடுத்த உடனே ஸ்வஷ்டி, அதுக்கடுத்து ஸ்ரீ, தேசி, அபய நிதி ஆபரண நாயக்கர் ஸ்ரீ.
ஃபஸ்ட்டு.
மொத்தம் எத்தனை வார்த்தைன்னு பாப்போமா?
சரிங்க ஐயா.
1 ஸ்வஷ்டி, ரெண்டாவது ஸ்ரீ, மூணாவது தேசி, நாலாவது அபய நிதி ஆபரண, அஞ்சாவது வார்த்தை நாயகர், ஆறாவது வார்த்தை ஸ்ரீ.
சரிங்கய்யா. ஸ்ரீ. தேசி.
ஸ்ரீன்னு எழுதிருக்கு, ஸ்ரீன்பாங்கல்ல சமஸ்கிருதத்துல அந்த வார்த்தை.
ஆமாங்க.
அப்படின்னா இதுல முழுக்க முழுக்க எல்லாமே வடமொழி சொல்லு. இப்படி எழுதியிருக்கிறது வடமொழி சொல்லுங்கிறத நீங்க பார்க்கணும், தமிழ் மாதிரி இல்ல, எல்லாமே வடமொழி சொல்லுன்னா சான்ஸ்கிரிட்னு பாருங்க.
சரிங்க.
அப்படின்னா இந்த பீரியட்ல இந்த கோயில்ல இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள்ல வேதியர்கள்லாம் அவங்க வந்து அப்ப இருக்கக்கூடிய சோழர்கள் கடுமையான, அதாவது great deal of influence and fascination and hearts of the Cholas, Chola emperors, royal ladies, and other nobles and ministers.
சரிங்க. சரிங்க.
அந்த அளவுக்கு அவங்க நிறைய பவர்ல இருந்திருக்காங்க. அதனால முழுக்க முழுக்க இது அப்படியே எழுதப்பட்டிருக்கு. அர்த்தம் என்ன அப்படிங்கிறது நான் படிச்சிருக்கேன், அதனால சொல்லலாமா? அர்த்தத்தை சொல்லவா?
சொல்லுங்கய்யா.
என்ன சொல்லியிருக்குன்னா, தேசி அப்படின்னு எடுத்தா அவங்க என்ன சொல்றாங்க, தேசிங்கிறது சமஸ்கிருதத்துல எனக்கு தெரியவே தெரியாது சமஸ்கிருதம். நான் எழுதி அதுல எடுத்து நோட்ஸ் எடுத்து படிச்சுக்கிட்டேன் அந்த காலத்துல அவங்களோட ஒரு கடந்த ஒரு 5-6 வருடத்துல சேகரிக்கப்பட்ட தகவல்.
சரிங்கய்யா.
தேசி அப்படின்னா அந்த நடனத்துல இருக்கக்கூடிய ஒரு வகை நடனம். தேசினா ஒரு வகை நடனம். ஸ்வஷ்டி ஸ்ரீ அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். புகழ் பெற புகழ்ச்சி வர அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்ரீ அப்படின்னா மரியாதை, ஒரு வகையான ஒரு நடன கலை. அபயம் அப்படின்னாவே கருணை, கருணை கடல்னு சொல்றோம்ல, கருணை கடல் அப்படின்னு சொல்ல மாதிரி இப்படி சொல்ல போனா தமிழ்ல சொல்ல போனா அவ்வளோ கடல் போன்ற அந்த அளவுக்கு கருணையை வைத்திருக்க அபயநிதின்னு சொல்றாங்க. இது போக பாதுகாப்பையும் சொல்ற அபயநிதி. எதுக்கு அபயநிதி அப்படின்னு சொன்னா கருணையும் உண்டு பாதுகாப்பும் கொடுக்கக்கூடிய கடல் போன்ற ஒரு கடல் போன்ற கருணையையும் கடல் போன்ற பாதுகாப்பையும் நம்ம அடிகளாருக்கு வழங்கக்கூடிய ஐயா அப்படின்னு சொல்றது ஒரு அர்த்தம். ஆபரண, ஆபரணா ஒண்ணு இல்ல, தமிழ்லயும் ஒரு வார்த்தை இருக்கா ஆபரணம் சொல்லிக்கிறோம். ஆனா வடமொழி அது. அது எக்கச்சக்கமான நகைகளை, நிறைய நகைகளை பிரியத்தோடு அணிந்திருக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி.
அதுக்கு வந்து நாயகர் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
நாயகர் அப்படின்னா கடவுளை குறிக்கும் நாயகர். லார்டும்பாகல பிறமொழி சொல் ஆங்கிலத்துல பகைவர் மொழியில ஏதிலார் மொழியில லார்ட் அப்படின்னா இறைவனை சொல்லுவாங்க.
ஆ.
ஆனா இந்த லார்டுங்கிறத இப்ப இருக்கிறவங்க ஜஸ்டிஸுக்கெல்லாம் சொல்றாங்க. அது மாதிரி சொல்லக்கூடாது. எல்லாம் சொல்றாங்க லார்டுன்னு சொல்லிக்கிறாங்க. உயர் நீதிமன்ற மனிதர்கள் இரவு சாப்பிடுவாங்க, காலையில ரெஸ்ட் ரூம் போறாங்க.
ஆமா.
அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு டைட்டில நம்ம கொடுக்கவே கூடாது, நாட்டுல இருந்து வரக்கூடாது. நினைக்கிற மாதிரி இல்ல, அவங்களுக்கு அவங்களை சொல்றதுல அர்த்தம் இல்லை, இறைவனுக்கு மட்டும்தான் சொல்லணும். சம்பந்தமா இப்ப வேற எங்கேயோ ஓடி போயிடும் பேசுறது. மொத்தத்துல இவங்களை மட்டும்தான் மனிதர்களுக்கு இது இல்லை, இறைவனுக்கு தான் இது. அதுக்கு அடுத்தது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டா உங்களுக்கு மொத்தமா படிங்களேன். ஸ்வஷ்டி ஸ்ரீ தெரிஞ்சு போச்சு, நடன கலை, அப்புறம் நடனம் ஆடிக்கிட்டு இருக்க.
ஆமா.
அபய நிதி அப்படின்னா அபயநிதி ஆபரணம் தெரியும். அபயநிதினா என்னன்னா கடல் போன்ற கருணையையும், இன்னொன்னு என்ன பாதுகாப்பு, நம்ம அடிகளாருக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய இறைவா அப்படின்னு சொல்றது. ஆபரணமா எக்கச்சக்கமான அணிகலன்கள், தங்க வைர அந்த மாதிரி விலை மதிக்க முடியாத ஒரு அதுல போட்ட ஆபரணங்களை சூடியவரே நாயகர்னா இறைவா, that is Lord, இறைவா.
ம். ம்.
ஸ்ரீ உங்களுக்கு தெரிய மரியாதை. அந்த இதுல என்ன சொல்றாங்கன்னா, இது தேசிங்கிறது மட்டும் ஒரு நடன கலையில ஒரு பிரிவை சேர்ந்தது. அது என்ன நடனம் அப்படிங்கிறது, என்ன கலை அப்படிங்கிறது எனக்கு எல்லளவு தெரியாது.